Please subscribe Sadhguru Sai Creations.
கருப்பைக்குள்ளே போய் ஸ்பெர்ம் நேராக உள்ளே விழுவுறதுக்கு முன்னாடி அந்த ஹீட்னால அந்த பெண்ணுக்கு என்ன ஆகுது, கரு டியூப் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயே மயங்கியே விழுந்துருது. ரெண்டாவது உள்நாக்கு தொங்குது பார்த்தீங்களா, அது வந்து மிகப்பெரிய ஒரு பெல். சும்மா இறைவன் அந்த உள்நாக்கை தொங்க விடலை. ஸோ ரெண்டுமே ப்ராப்ளம், இர்ரெகுலர் பீரியட்ஸ், இவங்களுக்கு எதுவுமே இல்லை, குழந்தை பாக்கியம் பிரச்சனைகள் இருந்துகிட்ருக்கு. நம்மளுடைய உடம்பு உடம்பாக இருக்க என்றால் வாதம் பித்தம் கபம் கரெக்டாக இருக்கணும், ஃபைவ் எலமெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கணும், நவதுவாரங்களும் சரியாக இருக்கணும், சுகர் பேலன்ஸ் ஆகிடும், பிபி பேலன்ஸ் ஆகிடும், எல்லாமே வந்துடும். மூளையே ரெடி பண்ணி கொடுத்தோம். உடம்பு ஹீட் இருக்காது. நீங்கள் பாட்டுக்கு எந்த காலத்துலேயும் சூப்பராக திடகாத்த உடம்போடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மேட்டர் தான். லேடிஸ்க்கு வந்து பல பிரச்சனை இருக்குது, சைக்கிள் ப்ராப்ளம், பிசிஓடிலாம் ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிரும். ஆக உடம்பு ஆல்கலைனாக இருந்துச்சுன்னா எல்லாமே கிளியர். வணக்கம், உங்கள் mayan_senthil_kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. நம்மளுடைய முன்னோர்கள் ஆண்டாண்டு அழகாக சிம்பிளாக செஞ்சிட்டு வந்த ஒரு மிகப்பெரிய வைத்தியம். எப்பேற்பட்ட பெரிய வியாதிகளாக இருந்தாலும் அசால்ட்டாக சரியாக செய்யக்கூடியது. ஒரு மனிதனுக்கு பார்த்திங்கனாக்கா இம்யூனிட்டி ப்ளஸ் மெட்டபாலிசம் இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கனாக்கா சரியாக ஈக்குவலைஸாக பேலன்ஸாக இருந்துச்சுனாக்கா வாதம் பித்தம் கபம் பார்த்திங்கன்னா அழகாக சூப்பராக இருக்கும். ஒரு மனிதனுக்கு முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த ஹீட் பேலன்சிங். இன்றைக்கி ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹீட், பெண்ணுக்கோ ஆணுக்கோ கண்டிப்பாக ஹீட் ஏதாவது இருந்திருக்கும். கருப்பைக்குள்ளே போய் ஸ்பெர்ம் நேராக உள்ளே விழுவுறதுக்கு முன்னாடி அந்த ஹீட்னால அந்த பெண்ணுக்கு என்ன ஆகுது, கரு டியூப் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயே மயங்கியே விழுந்துருது. அவ்வளோ சூடு. அழகாக அது ஒரு கூல், அழகாக என்ன பண்ணணும்னா ஸ்விம் பண்ணி போய் கருவேப்பிலை உட்காரணும், அப்போ தான் அது கரு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா உடம்பு சூடு தான் அனைத்து வியாதிகளுக்கும் காரணம். அதை பேலன்ஸ் பண்ணணும். வாதம் பித்தம் கபம் பேலன்ஸ் பண்ணணும். ஐம்பூதங்கள் உடம்புல வந்து இருக்குது, அதை பேலன்ஸ் பண்ணணும். 9 ஓட்டை இருக்குது உடம்புல, அதில் இருக்கக்கூடிய எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணணும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா D20ன்னு சொல்லுவாங்க. இந்த உச்சின் தலை, அதுதான் ஒரு ஓட்டை. இந்த குழந்தை அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரெண்டு இது இருக்கும், இந்த அக்கு மாதிரி இருக்கும். இந்த குழந்தைங்களுக்கு நொழு நொழுன்னு இருக்கும் பார்த்திங்களா, அந்த குழந்தோடனே அது முக்கிய பாயிண்ட்டு. அதோட கனெக்டிவிட்டி D20ன்னு சொல்லுவாங்க, உச்சந்தலை, அதாவது உச்சி எடுக்கிற இடம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டை ரிசீவ் பண்ணுறது, நல்ல விஷயங்களை வந்து ரிசீவ் பண்ணுறது, எல்லாமே நேச்சுரலாக விட்டமின் டி சூரியனில் போய் நின்னோம்னா ரிசீவ் பண்ணுறது எல்லாமே. ஸோ அப்போது நம்மளுடைய உடம்புல பேலன்சிங் ஹீட் இருக்கணும். ஹீட் இருக்கணும், ஆனால் அதிகமாக இருக்கக்கூடாது. ஹைப்போ ஹைப்பர் ரெண்டுமே. இன்றைக்கி தைராய்டெலாம் இன்றைக்கெல்லாம் பெண்களுக்கு நிறையா வரதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா அவங்க சாப்பிட்ற சாப்பாடு உணவு முறை சரி கிடையாது. ரெண்டாவது உள்நாக்கு தொங்குது பார்த்தீங்களா, அது வந்து மிகப்பெரிய ஒரு பெல். சும்மா இறைவன் அந்த உள்நாக்கை தொங்க விடலை. எத்தனை பேருக்கு தெரியும் அந்த உள்நாக்கு ஏன் தொங்குது அப்படின்னு? அது வந்து ஒரு அழகான ஒரு டியூபு, ரச சக்தியை கொடுக்கறது. எப்படின்னா ஈச் 1 hour அதுலேருந்து ஒரு எனர்ஜி அப்படி விழும் டாங்குன்னு. எங்கே? சுவை நாளங்களில். அப்போ சுவை நாளங்களில் விழும் பொழுது என்ன ஆகும்னா எல்லா உறுப்புகளுக்கும் ஒரு எனர்ஜி போகும். இது ஈச் 1 hour கரெக்டாக எப்படின்னா 1 hour 11லேருந்து 12 வந்துச்சுன்னா அது விழுந்துடணும், 12லேருந்து 1 வந்துச்சுன்னா அது விழுந்துடணும். இதுதான் கரெக்ட் பீரியாடிக் சைக்கிள், கரெக்டாக அது விழுகிறது, அமிர்தம் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா உறுப்புகளுக்கும் அந்த லூப்ரிகண்ட் கொடுக்கறது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சக்தி ஓட்டத்தை கொடுக்கறது, எனர்ஜியை கொடுக்கறது. இதுதான் மிஸ்ஸிங் ஆனிச்சுன்னா 1 ஹவரில் விழுவுறது 2 மணி நேரம் கழிச்சு விழுந்துச்சுன்னா அங்கே தான் அலைன்மெண்ட் மாறுது. அப்போ சைக்கிள் மாறுது. அப்போ என்னாகும், ஹீட் இருக்க வேறு வேண்டிய ஹீட் இருக்காது, கோல்டு இருக்க வேண்டிய கூலிங் இருக்காது. எல்லாம் கொலாப்ஸ் ஆனோடனே பாடி என்ன பண்ணணும், மூளையிலேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறது பார்த்திங்களா, ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் தடுமாறி போகும். ஒருத்தவங்க நல்லா ஹெட்ஃபோன் போட்டுட்டு நல்லா ஒரு பாட்டு கேட்டுட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க, பாட்டை கேட்குறதா உங்கள் பேச்சை கேட்குறதா, இல்லைன்னா ஃபோன் பேசிக்கிட்டே இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் நீங்கள் உங்களோட கருத்துக்களை நீங்கள் ஷேர் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னாக்கா அந்த ஒரு நிமிஷம் இருங்க, இந்த ஒரு நிமிஷம் சொல்லி பார்ப்பாங்க. ஒருவேளை இது இன்ட்ரெஸ்ட்னால் இதில் போயிடுவாங்க, நீங்கள் பேசினாக்கா ஒரு நிமிஷம் கட் பண்ணி போடுவாங்க. ஸோ எது வேணாலும் நடக்கும். இந்த மூளைக்கு நமக்கு ஒரு சாஃப்ட்னர் கொடுக்கறது கிடையாது, தெளிவான சிந்தனையை கொடுக்கறது கிடையாது. அது போய் ஒரு சிக்னல் கொடுக்குதா கால் அப்படின்னா காலுக்குள்ள நரம்புகளுக்கு போகிறது இங்கேயே கட்டாயிடும். எது இந்த சூடு. நான் எதுக்கு சொல்கிறேன், கருப்பை குழாயில் நேராக போய் இந்த ஸ்பெர்ம் உட்காந்து உள்ளே போகிறதுக்கான அந்த கூல். நீங்கள் நல்லா அடிக்கிற வெயிலில் போய் நீங்கள் வந்து குளத்துல குளிச்சிங்கன்னா சூடாக இருக்கும், உள்ளே கூலிங்காக இருக்கும். அதேமாரி தான் வாதம் பித்தம் எல்லாமே பேலன்ஸ்டாக இருக்கணும். அதாவது நமக்கு இன்றைக்கி ஃபெர்டிலிட்டி காரணமும் சூடு தான், ஆண்களுக்கு விந்து உற்பத்தி ப்ராப்ளம் இருக்கிறதும் சூடு தான். சரியான நம்மளுடைய பேண்ட்டு போடுறதுல டைட்டு, ஜீன்ஸு, சாப்பிட்ற உணவு முறை, ஜங்க் ஃபுட்டு, அப்படி இருக்கும்போது சூடு அதிகமாகிடுது உடம்பு. சூடு அதிகமானுச்சுனாலே வத்தி போயிடுது, இங்கே முடக்கப்படுகிறது. ஸோ ரெண்டுமே ப்ராப்ளம். இர்ரெகுலர் பீரியட்ஸ், இவங்களுக்கு எதுவுமே இல்லை, குழந்தை பாக்கியம் பிரச்சனைகள் இருந்துகிட்ருக்கு. ஸோ இதுமாதிரி தான் மற்றவங்களுக்கு எல்லா வியாதியும். இன்றைக்கி ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கா, லிவர் இருக்கா, ஃபேட்டி லிவர் ஆகுதா, உடலில் இருக்கக்கூடிய எல்லா வகையான நல்ல பாக்டீரியா இருக்கணும், கெட்ட பாக்டீரியா ரெண்டுமே இருக்கணும் உடம்புக்கு. அப்போ எது அதிகமாக இருக்கணும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பாக்டீரியா இருக்கணும், கெட்ட பாக்டீரியா இருக்கக்கூடாது. நல்ல கொழுப்பு இருக்கணும், கெட்ட கொழுப்பு இருக்கக்கூடாது. இப்படி எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுற அந்த பிரெயினுக்கு தான் நம்ம வந்து இந்த மிஸ் அலைன்மெண்ட்டை கொடுத்துட்றோம். சரியான நேரத்தில் தூங்குறதில்ல, பகல் இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஐடி ஃபீல்டில் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா நைட்டு முழிச்சிருக்கிறாங்க, பகலில் தூங்குறாங்க. ஆக்சுவலி நேச்சர் என்ன, நைட்டு ஃபுல்லாக நம்ம தூங்கிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் வரணும். இது சைக்கிள். இதை சைக்கிளை மாற்றும் போது அங்கே என்ன ஆகுது, நம்மளோட லெஃப்ட் பிரெயினை யூஸ் பண்ணிவிட்டு திடீர்னு ரைட்டுக்கு மாறுற மாதிரி, ரைட்டில் மாற்றி திடீர்னு மாற்ற மாதிரி அங்கே ஒரு பெரிய ஸ்டக் இருக்கும் பார்த்தீங்களா. ஒரு ரைட் ஹேண்டு எழுதுறவங்கள்ட்ட போய் திடீர்னு லெஃப்ட் ஹேண்ட் போனீங்கன்னாக்கா அவங்களுக்கு மென்டல் எஃபெக்ட் வரும். லெஃப்ட் ஹேண்டில் எழுதிட்டு இருக்கவனை கொண்டு மல்லு கட்டி ரைட் ஹேண்ட் எழுத சொன்னீங்கன்னா அங்கே மைண்ட் ஸ்டக் இருக்கும். எதுக்காக நான் இவ்வளோ தெளிவாக சொல்லிட்டு வரேன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய உடம்பு உடம்பாக இருக்க வேண்டும், வாதம் பித்தம் கபம் கரெக்டாக இருக்கணும், 5 எலமெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கணும், நவதுவாரங்களும் சரியாக இருக்கணும், உடம்பு ஹீட் இல்லாமல் இருக்கணும். இது இருந்தால் நீண்ட ஆயுளோடு இருக்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற மருந்து வந்து பார்த்திங்கன்னா சர்வரோக நிவாரணி. ஸோ அப்போ உடம்புல இருக்கக்கூடிய பேலன்ஸ் ஹீட் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணலாம். உடல் உறுப்புகளுக்கு அதுக்கு தேவையான போஷாக்கு கொடுக்கலாம். சக்தி ஓட்ட பாதையில் சரியாக சூப்பராக இருக்கலாம். 5 பூதங்களையுமே அழகாக சூப்பராக பேலன்ஸ் வைக்கலாம். நவ கிரக ஓட்டைகளையும் சீர் செய்து விடலாம். எதுக்கு சூப்பரான ஒரு மருந்து தேங்காய். அண்டம் என்ற சொல்லில் மிக பெரிய பேரண்டம் இருக்கிறது. அந்த அண்ட பொருள் தான் மிக மெய் கண்ட பொருள் தான், எல்லாம் உண்ட பொருள் தான், நம்ம சாப்பிட்ற பொருள் தான். மக்கள் முன்னோர்கள் எவ்வளோ பெரிய விஷயம்.
தேங்காய் எண்ணெய், சுத்தமான ஆட்டின தேங்காய் எண்ணெய் காலையில் எம்டி ஸ்டமக்கில் ஒரு டீஸ்பூன் கையில் எடுத்துக்கிட்டு ஒரு சிட்டிகை மஞ்சளை போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அப்படியே அப்படியே குடிச்சிருங்க. இதுதான் காலையில் நம்ம செய்ய வேண்டியது. உடம்புல அவ்வளோ உடம்பு ஆல்கலைனாக மாற்றக்கூடியது நல்ல தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டினது. சரிங்களா? தலைக்கு யூஸ் பண்ணுறதெல்லாம் வேண்டாம். நம்ம கைப்பட ஆட்டின இது ஓகே. இது கைப்பட செக்கு என்னன்னு தெரியுது பார்த்தீங்களா? நம்ம இன்டேக் எடுக்க போகிறோம். அதனால் ஒரு டீஸ்பூன் நீங்கள் எடுத்து என்ன பண்ணுறீங்க, மஞ்சள் ஒரு சிட்டிகை போதும். ஓகேங்களா? இதே வந்து ஒரு 10 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம் தாராளமாக. அப்படி கொடுத்தீங்கன்னா ஒரு அரை சிட்டிகை மஞ்சள், அவ்வளோதான். ஒரு டீஸ்பூன் அரை சிட்டிகை மஞ்சள். பெரியவங்களுக்கு ஒரு டீஸ்பூன், பெரிய டீஸ்பூன் இருக்கு இல்லையா, அது பெரிய டீஸ்பூன் கிடையாது, அது டேபிள் ஸ்பூன் சொல்லுவாங்க. அந்த டேபிள் ஸ்பூனில் ஒரு சிட்டிகை மஞ்சள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மஞ்சள் கூட பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக வாங்கணும், காதி கிராஃப்டில் வாங்குங்க. இல்லையா நீங்களே குச்சி மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த கொம்பு மஞ்சள்னு சொல்லுவாங்க, விரலி மஞ்சள், அதை நீங்களே மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வெளியில எல்லாம் நிறைய கலப்படம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, நம்ம பயப்பட தேவையில்லை, நம்மளே அரைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம சிட்டிகை சிட்டிகை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, இது ஒரு மெத்தட். இதவே அப்படியே பார்த்திங்கன்னா தேங்காவை அரைச்சி காய வச்சு எண்ணெய் ஆக்கிறது தேங்காய் எண்ணெய். தேங்காய் லைவாக எடுத்துக்கணும் தேங்காய் பால். இந்த தேங்காய் பால் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்களே சில ரெண்டு டைப்பில் எடுப்பாங்க சில பேர். தேங்காவை எடுத்தாக்க கொலஸ்ட்ரால் வந்துடும், நானே ஏற்கனவே ஹார்ட் பிளாக்கில் இருக்கேன், ஹார்ட் விஷயமா எடுத்துகிட்டு இருக்கேன், இதெல்லாம் சமைச்சிங்கன்னா தான் கார்போஹைட்ரேட்டை உங்களுக்கு கொழுப்புக்கு கொண்டு வரும். நீங்கள் பச்சையாக குடிச்சிங்கன்னா உங்களுக்கு கொழுப்பு கிடையாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், நீங்கள் நோட்டீஸ் பண்ண வேண்டியது. ஒரு டம்ளர் தேங்காய் பால் நுரையீரலுக்கு ஆக்சிஜன் லெவலில் அழகாக ஏற்றி கொடுக்கறது இந்த தேங்காய் பால் தான். அதனால் ஆக்சிஜன் மட்டும் கிடையாது, இம்யூனிட்டி. நான் ஆரம்பத்தில் சொன்ன வார்த்தை இம்யூனிட்டி அண்ட் பேலன்ஸ் பண்ணக்கூடிய மெட்டபாலிசம். ஒரு மனிதனுக்கு மெட்டபாலிசம் சரியாக இருந்தால் சுகர் பேலன்ஸ் ஆகிடும், பிபி பேலன்ஸ் ஆகிடும், எல்லாமே வந்துடும். மூளையே ரெடி பண்ணி கொடுத்துரும். எப்போ மெட்டபாலிசம் குறையுதோ அப்போ தான் எல்லா வியாதிகளுமே வருது. நீங்கள் மருந்தே எடுக்க தேவையில்லை, மெட்டபாலிசத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிங்கனாலே போதும். இந்த மெத்தட் இருக்கு இல்லையா, தேங்காய் எண்ணெய் அந்த மஞ்சள், இது சூப்பராக இருக்கும். அதேமாரி தேங்காய் பால், இது என்னால் முடியல, எண்ணெயாக குடிக்கிறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது சார் அப்படின்னீங்கனாக்கா தேங்காய் பால் சின்னவங்களாக இருந்தால் அரை டம்ளர், அதுலேருந்து ஒரு 2 சிட்டிகை மஞ்சள், 2 சிட்டிகை பாலில் குழந்தைங்களுக்கு. இதுவே நீங்கள் பெரியவங்களாக இருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு டம்ளர் பால் 3 சிட்டிகை நீங்கள் எடுத்துக்கணும் மஞ்சள். நல்லா மிக்ஸ் பண்ணி காலையிலே குடிச்சிருங்க, சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு. தேங்காய் பாலில் அதில் வந்து ஜீனிலாம் சின்ன பிள்ளைங்க சர்க்கரை சேர்த்துக்கலாமா, நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. பெரியவங்க எனக்கு வந்து சுகர் பேஷண்ட் இருக்கலாம் தேவையில்லை. நீங்கள் நல்லா நாட்டு சர்க்கரை போட்டு தேங்காய் பாலில் கொஞ்சோண்டு மஞ்சள் கலக்கி குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து பாருங்கள், அப்படி குடிப்பாங்க. மெமரி சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாக இருப்பாங்க. குளிர்காலங்களை சளி பிடிக்காது, டாக்டர்கிட்டயே மேக்ஸிமம் போகிறதுக்கான வாய்ப்புகளே இருக்காது. ஏன்னா எல்லா உறுப்புகளும் உறுப்புகளாக இருக்கும், அது அதன் வேலையை சரியாக செய்யும், உடம்பு ஹீட் இருக்காது. நீங்கள் பாட்டுக்கு எந்த காலத்துலேயும் சூப்பராக திடகாத்த உடம்போடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மேட்டர் தான் இந்த தேங்காய் பாலில் நம்ம 3 சிட்டிகை வந்து நம்ம மஞ்சள் மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது. இது வந்து எந்த விதமான பிரச்சனையும் இருக்கா? தேங்காய் பால் என்றைக்காவது யாருக்காவது ஏதாவது பண்ணியிருக்கா? காலையில் மட்டும் எம்டி ஸ்டமக்கு குடிக்கணும்.
மஞ்சள் ஏதாவது பண்ண போதா, இல்லை ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்க போதா, இதெல்லாம் தாராளமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் எல்லா மெடிசன் கூட எடுத்துக்கலாம். காலையில் எம்டி ஸ்டொமக் எடுக்க போகிறீங்க, அடுத்த ஆஃப் அன் அவர் கழிச்சு டீ காஃபியோ என்ன வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களோட நேச்சுரல் ஃபுட் இதுதான். நல்ல கொழுப்பையும் கெட்ட கொழுப்பையும் பேலன்ஸ் பண்ணி நல்ல கொழுப்பை மட்டும் வச்சுட்டு கெட்ட கொழுப்பை மிஸ் ஆகும். ஆக வெயிட் லாஸ் ஆகும் சூப்பராக. மீன்ஸ் தொப்பையாக இருக்கிறவங்களுக்கு, நார்மலாக இருக்கிறவங்க நார்மலாகவே எடுத்துக்கலாம். அடுத்தது வாய்வு கோளாறுகள் பிரச்சனைகள் இருக்குது, முடி கொட்டுற பிரச்சனை, கண் பார்வை பிரச்சனை, தேங்காய் பால் எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு என்னது இல்லை எனக்கு எண்ணெயே சூப்பராக இருக்குன்னா எண்ணெயே எடுத்துக்கலாம். ரெண்டு மெத்தடில் எதை வேணாலும் எடுக்கலாம், தவறு கிடையாது. சர்வரோக நிவாரணி. வாழ்க்கையில் ஒரு மனிதன் சிறப்பாக எல்லா பிரச்சனையும் இருக்கலாம். இது கொழுப்பு தங்கவே தங்காது. நீங்கள் அதை வந்து தேங்காய் பால் எடுக்கிறதுல சில பேர் வந்து ரெண்டு டெக்னிக் வச்சுருக்காங்க. அரைச்சி புளியறதுல தான் கரெக்டாக இருக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, எடுத்து அதை ஹீட் பண்ணிவிட்டு அப்படி புளிவாங்க, எல்லாம் நல்லா வந்துடும்னு சொல்லிட்டு புளியறது கஷ்டப்பட்டு அதை ஹீட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு கொழுப்பு சேர்ந்துடும். ஸோ ஈஸியாக பால் வந்துடும், இப்போ கொழுப்பு சேர்ந்துடும். அதனால் என்ன பண்ணுறோம், நம்மளே கையில் துருவி நம்ம கொஞ்சம் புழிஞ்சி சிரமப்பட்டு எடுத்தாலே போதுமான விஷயந்தான். எப்படி நம்ம அந்த ஆப்பத்துக்கெலாம் எடுக்கிறோமோ அது மாதிரி எடுத்தாலே போதும். ஹீட் பண்ணால் அது கொழுப்பாயிடும். என்றைக்குமே நீங்கள் சமைச்சிட்டிங்கன்னா எதுவாக இருந்தாலும் கார்போஹைட்ரேட், எதுவாக இருந்தாலும் கொழுப்பு கொண்டு வந்து நிறுத்துறோம். தேங்காய் பால் அப்படி கிடையாது. ஒரு வந்து தாய்ப்பாலுக்கு நிகரான ஒன்று தேங்காய்ப்பால். மஞ்சளுக்கு வந்து நம்ம வந்து எல்லையில்லா ரகசியம்னு சொல்லலாம். வயிற்றுக்குள்ளே போணுச்சுனாக்கா வயிற்றில் உள்ள பாக்டீரியாஸ், செரிமான கோளாறு, நல்லா சிரிக்கிறதுக்கு, மென்சஸ், அதுதான் வந்து இன்றைக்கி லேடிஸ்க்கு வந்து பல பிரச்சனை இருக்குது. சைக்கிள் ப்ராப்ளம், பிசிஓடிலாம் ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிரும். ஆக உடம்பு ஆல்கலைனாக இருந்துச்சுன்னா எல்லாமே கிளியர். ஸோ உடம்பு ஆல்கலைனாக அசிடிட்டி இல்லாமல் வச்சுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தேங்காய். தேங்காய் என்பது தாய்ப்பாலுக்கு நிகரான ஒன்று. இதை மிஸ் பண்ண வேண்டாம். இதை ரெகுலராக எடுத்துட்டோம்னா நீண்ட ஆயில் உறுதி, வியாதி படிப்படியாக குறைஞ்சி காணாமல் போயிடும். எல்லா வியாதி எந்த டிசீஸ்க்கும் மருந்து இருந்தாலும் எடுத்துக்கலாம். காலையில் இதை மட்டும் எடுத்துக்கோங்க. சுவாச பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா 5 நாள் ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த தேங்காய் பால் மட்டும் கொடுத்து பாருங்கள். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அழகாக அந்த கிராஃப் ஏறும். எங்கே இந்த சுவாசிக்கிற தன்மை, சுருங்கி இருக்கிற தன்மை, நம்ம வந்து லங்ஸில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது எல்லாம் எதுவுமே இருக்காது, கிளியராக வந்துட்டுருப்பாங்க. ஸோ அதனால் இது சொல்லிக்கிட்டே போகலாம் இதோடைய ரகசியத்தை, மகத்துவத்தை. நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.